உங்களை அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு நல்ல நபர் இன்னைக்கு சந்தேகமே இன்னைக்கு கிடையாதுங்க. எல்லாமே உங்களுக்கு இனிமையான நாளின் இனிமையான வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். உலகில் உள்ள அனைத்து விதமான நற்செல்வங்களும் நல்ல மன நிம்மதியும் அனைவருக்கும் கிடைத்திட ஆண்டவனை இத்தினம் நான் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது ராசிக்காக மட்டுமே பலன்களை வழங்குகின்ற நமது ராசி பலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைல் மூலமாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, நாம் என்ன செய்யலாம், என்னென்ன செய்யாமல் இருந்தால் நல்லது, எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் 27 ஏப்ரல் 2022ங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருத வருடம் சித்திரை மாதம் 14ஆம் நாள்ங்க. இன்றைய தினம் ஒரு தேய்பிறை தினங்க. இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே ராசிதிபதியான குரு அமர்ந்துள்ளது மிகச்சிறப்பான யோகங்க. அது மட்டும் இல்லாம குரு சந்திர பகவானுடன் ராசியிலேயே சேர்ந்து சேர்க்கை பெற்றுள்ளார். இது ஒரு கஜகேசரி யோகம் எனப்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான யோகமாக உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு அமையுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு இந்த கஜகேசரி யோகம் மூலமாக நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. வியாபாரத்துல மிகப்பெரிய நல்ல லாபங்கள் ஈட்டுவதற்கான வழிமுறைகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. ஒரு தொழிலில் நல்ல ஒரு பெரிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இன்றைய தினம் நீங்கள் கண்கூட காண முடியுங்க. நல்ல ஒரு தன லாபத்தை எதிர்பார்த்ததை விட அதிகமான நல்ல லாபங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் கிடைக்க உங்களுக்கு வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருந்தாலும் உங்களுடைய செயல்கள் அந்த உங்களது எண்ணங்களை பூர்த்தி செய்து உங்களது உடலும் மனமும் ஒத்துழைத்து உங்களது காரியங்களில் வேண்டிய ஒரு காரிய வெற்றிகளை அளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. எனவே எண்ணங்கள் எளிதில் நிறைவேறக்கூடிய வகையில் உங்களது காரியங்களில் வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். தொட்டது தொடங்கும் ஒரு பொன்னான தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமைய பெறுவீர்கள். உத்தியோகத்திலும் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டு. சிறப்பான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்தில் கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு பதவி உயர்வுகள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்பொழுது உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவா இருக்குங்க. உங்களுடைய தொழில் புரிபவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல தன லாபம் உண்டு. பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேறக்கூடிய யோகம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. பொருளாதாரம், தொழில் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு சிறந்த யோகமா இது இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கிறதுனால சில விலை உயர்ந்த பொருட்களான ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் பெரிய பெரிய காரியங்கள் கூட நீங்கள் மிகச் சுலபமாக செய்து விடக்கூடிய நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை அமைகிறதுனால கண்டிப்பா உங்களது காரியங்களை நீங்க இன்னைக்கு முயற்சி செய்யுங்க. எந்த விதமான தொய்வும் இல்லாம நேரம் மேலாண்மையோட உங்களது அனைத்து காரியங்களையும் முயற்சி செய்யுங்க. இந்த டைம்ல இந்த வேலையை செஞ்சு முடிக்கணுங்கிற ஒரு குறிக்கோளோட செயல்படுங்க. கண்டிப்பா ஒரு லிஸ்ட்டை போட்டுக்கிட்டு உங்களுடைய காரியங்கள் ஏற்கனவே முயற்சி செய்தும் பலனளிக்காத தோல்வியடைந்த காரியங்களை கூட இன்றைய தினம் நீங்கள் லிஸ்ட்ல சேர்த்துக்கிங்க. கண்டிப்பா எல்லா விதமான காரியங்களிலும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். நீங்க நினைச்சது நினைச்சபடி நடக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா உங்களது காரியங்களை நீங்க அமைத்துக் கொள்ள முடியுங்க. ஒரு பெரிய வெற்றிகரமான நாளாக இன்றைய தினம் இருக்குங்க. உங்களால முடியாதது எதுவுமே இல்லைங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு. எனவே இதை பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு காரியங்களை ஒரு பட்டியலை போட்டு இன்னைக்கு நீங்க செயல்படுத்துங்க. ஒவ்வொன்றா எதை ஃபர்ஸ்ட் செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணுங்கிற ஒரு திட்டமிடல் இன்னைக்கு கண்டிப்பா முக்கியம். அப்படி பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா உங்களது காரியங்கள் எல்லாத்துலேயும் நீங்க சக்சஸ் பண்ண முடியும். இன்னைக்கு ஒரு வெற்றிகரமான நாளாக கண்டிப்பாக உங்களால் இது இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியுங்க. எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக அதிகரிக்கும். இன்றைய தினம் வெளிநாடு தொடர்பான அனுகூலமான நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்குங்க. வெளிநாடு தொடர்பான இடங்களிலிருந்து உங்களுக்கு நல்ல ஆதரவான நல்ல ஒரு செய்திகள் கிடைக்க வாய்ப்புகள் கிடைக்க நல்ல சான்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இப்பொழுது நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திட்டீங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான காரிய வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. தொழிலில் நல்ல ஒரு தனலாபம் இன்னைக்கு இருக்கும். புதிய புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு தினம் இன்னைக்கு அமையப்பெறுங்க. புதிய அக்ரிமெண்ட்ல இன்னைக்கு நீங்க சைன் பண்ணுவீங்க. அதுக்கான யோகம் உங்களுக்கு இப்ப கூடி வந்திருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வெளிப்படையாக கருத்துக்களை சொல்வீங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்களுடைய தற்பெருமையை அது காயப்படுத்துவதாக அமைந்திரும். கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க வெளிப்படையா சொல்றது நல்லதுதான், ஆனா மற்றவங்களை அது காயப்படுத்தாம இருக்கணும். உங்க ஃப்ரெண்ட்ஸுகளை பத்தி நீங்கள் உங்களை அறியாமையே சில சொல்லக்கூடாத உண்மைகளை வெளியே சொல்லி மற்றவங்க முன்னாடி இன்னைக்கு நீங்க சொல்லிவிட வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களது நண்பர்களுடைய மனக்காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. தற்பெருமையை அது பாதிக்கும். எனவே கொஞ்சம் கவனமா இருக்குங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வெளிப்படையாக தெரிவித்தாலும் யோசிச்சு நிதானித்து பேசுறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் வர்த்தகத்துல சில வாய்ப்புகள் உங்களுக்கு இழப்புகளை சந்தித்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான தனலாபமான சூழ்நிலையாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களது வணிகத்தை மேம்படுத்தணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் பணத்தை செலவிட வேண்டியிருக்குங்க. அந்த பணமும் உங்களுக்கு இரட்டிப்பா திரும்ப வரக்கூடிய வகையில நீங்க சிறப்பாக மாத்திக்க முடியும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினம் உங்களது வீட்டு பெரியவர்கள், குறிப்பா தாத்தா பாட்டி ஆகியோருடைய உணர்வுகளை நீங்கள் மதித்து நடக்கணுங்க. பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களோட வாழ்க்கையில. ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா தாத்தா பாட்டிகளுடைய உணர்வுகள் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அவங்கள அலட்சியப்படுத்தாம நீங்க கண்டிப்பா இன்னைக்கு அவங்களுடைய திட்டாம சில கேவலமான வார்த்தைகளை காயப்படுத்தாம இன்னைக்கு நீங்க கொஞ்சம் மதிப்போடு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப நல்லதுங்க. உங்களது வீட்டு பெரியவர்கள் மனதை காயப்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்றைய தினம் நாவடக்கம் தேவை. அப்படி நாவடக்கம் இல்லைன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களது வீட்டு பெரியவர்களின் காயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சாபமாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமா இருங்க, உளர விட வேண்டாம். இன்றைய தினம் எந்த விதமான கெட்ட வார்த்தைகளும் தகாத வார்த்தைகளும் இன்றைய தினம் கூறிவிட வேண்டாங்க. இன்னைக்கு நீங்க ஏதாவது அவங்க செய்யறது உங்களுக்கு பிடிக்கலன்னா வெளிப்படையா சொல்லலாம். அது கொஞ்சம் முறையா தன்மையோட சொல்றது ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் பொறுமையா இன்னைக்கு உங்களை பேச்சில் மட்டும் இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட நாவடக்கம் இன்னைக்கு நீங்க கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பா நல்ல தினமா இன்னைக்கு அமையுங்க.
பொறுப்பான செயல்களை இன்னைக்கு நீங்க செய்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கைக்கு நல்ல ஒரு அர்த்தத்தை இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் பொறுப்பாக செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல வெற்றிகள் உண்டு. எந்த விதமான சூழ்நிலைகளிலும் அலட்சியம் வேண்டாம். கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணுங்க. நல்ல வெற்றிகள் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களோட நேரத்தை கொஞ்சம் செலவிடுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு குறிப்பாக உங்களது மனம் கவர்ந்த காதலராகட்டும் அல்லது உங்களது திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையாகட்டும், கண்டிப்பாக உங்களை அதிகமாக நேசிக்கும் நபரை நீங்க இன்னைக்கு சந்திப்பீங்க. அப்படி நீங்க சந்திக்கும் பொழுது உங்களுக்கு அவங்க மேல இருக்கக்கூடிய அன்பை நீங்க வெளிக்காட்டுற வகையில நீங்க நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில புதுமையான தொழில்நுட்பங்களை இன்னைக்கு நீங்க திறமைகளை கற்றுக்கொள்ள உதவும் வகையில நல்ல ஒரு சான்ஸ் இன்னைக்கு கிடைக்குங்க. எனவே அதை நீங்க இன்னைக்கு சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பா புதிய தொழில்நுட்பங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. அதை இன்னைக்கு கத்துக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு குறுகிய கால சில கோர்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க சேர்ந்துக்கலாங்க. இதனால உங்களது திறமைகள் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வளருங்க. இன்றைய தினம் நீங்கள் ஓய்வு எடுத்து உங்களது வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் நேரத்தை செலவிடுறது நல்லதுங்க. அது திருமண வாழ்க்கையில இன்றைய தினத்தை மிகச்சிறப்பான ஒரு நாளாக மாற்றிக்க உதவுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையை நீங்க எந்த அளவுக்கு விரும்புறீங்கிறத உண்மையை அவருக்கு புரிய வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்புங்க. அதன் மூலமாக உங்களது வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு நல்ல சந்தோஷமான நிலைக்கு நீங்கள் எடுத்து செல்ல முடியுங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் இன்னைக்கு லைட் கிரீனா நீங்க யூஸ் பண்ணலாங்க. லைட் கிரீன் இளம் பச்சை உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 1ஆம் நம்பர், நம்பர் 1 இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான எண்ணா அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது நம்ம காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உயர் பொறுப்புல இருக்கிறவங்களுடைய அறிமுகமும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்க ஆபீஸ்ல நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் இருக்கு. உங்களுடைய பாஸ் அல்லது உங்களுடைய மேனேஜர் ஆகியோரின் நல்ல ஒரு அறிமுகமும் புதிய நபர்கள் அறிமுகமும் இன்றைய தினம் நல்ல ஒரு ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஆபீஸ்ல அதனால உங்களுக்கு நிம்மதி பெறுவங்க. இன்றைய தினம் புதிய தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய யோகமும் இன்னைக்கு இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு நல்ல நல்ல சான்ஸ் கிடைக்குங்க. குறிப்பா தொண்டு சார்ந்த சமுதாய பணியில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகளை பயன்படுத்தி மேலே போறதுக்காக நீங்க எந்த தயக்கமும் காட்ட வேண்டாம். வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்களுக்கு உங்கள் வீட்டிலையும் கிடைக்குங்க. அதன் மூலமாக நல்ல காரிய அனுகூலம் சாதகமான சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத சில செலவுகள் மூலமாக கொஞ்சம் நெருக்கடி இருந்தாலும் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. இன்னைக்கு மிகச்சிறப்பான வகையில் உங்களுக்கு பண வருமானங்கள் உங்கள் வியாபாரத்தில் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடிய செலவுகளை நிர்வகிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நல்ல மன வலிமை இருக்குங்க. நல்ல சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் அதன் மூலமாக சோர்வு ஏற்படாதீங்க. அது எப்படின்னா அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிதி நன்மைகள் உங்களுக்கு நல்ல ஒரு சோர்வை நீக்கக்கூடியதாக, களைப்பை அகற்றக்கூடியதாக, அருமருந்தாக அமையுங்க. அதனால் உங்களுடைய சிக்கல்கள் எல்லாமே தீரும். பணம் வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கவலைகள் எல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கவலைகள் நீங்கி மகிழ்ச்சிகள் பெருகும் ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையுங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நம்ம மீனம் டுடே rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். மேலும் புதிய வீடியோக்களை நீங்க மிஸ் செய்யாம தினமும் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்க. தினமும் சுட சுட நம்ம வீடியோக்கள், புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துடும். நீங்களும் அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ள முடியுங்க, அன்னன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்ற முக்கியமான விஷயங்களை. ஸோ மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.